57வது திருநாமம் கிருஷ்ணஹா. கோவிந்தனுடைய சிறப்பம்சத்தை பார்த்தோம். அடுத்து நாம கிருஷ்ணஹா அப்படின்னா கிருஷ்ணன் அப்படிங்கிறது. இந்த கிருஷ்ணன் என்றாலே இந்தியாவிலேயே உலகத்திலேயே இப்போ அதிகமாக ஒரு பெயர் எல்லோராலும் பிரியத்துடன் பேசப்படுகிறது என்றால் அது கிருஷ்ணா. ராமா என்பது கிருஷ்ணா என்பதற்கு அதிகமா திருக்கூட்டம் இருக்கும். ஏனென்றால் கிருஷ்ணன் அந்த அவனுடைய சேஷ்டைகள், அவனுடைய லீலைகள், அவன் செய்யக்கூடிய ஆடல் பாடல் அட்டூழியங்கள் கூட அருமையானவை. அந்த கிருஷ்ணன் எப்படி இருக்கிறான்? அந்த கிருஷ்ணகா பரம்பொருளுக்கு கிருஷ்ணகா என்றால் சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளவு அருமையான வரலாறுகள்லாம் இருக்கு. ஆனா இங்க நம்ம பார்க்கிறது கிருஷ்ணன் என்றால் கருமை நிறம், கருமை நிற வண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கிருஷ்ணன் கருமையாக இருந்தான் என்றால், இருட்டுல ஏதாவது தெரியுமா? இருட்டுல யாராவது இருந்தாங்கன்னா தெரியாது. அதே மாதிரி எளிதில் தென்படாத தெய்வம் டக்குன்னு புரிஞ்சிடாது. பக்கத்திலே இருப்பான், ஆனா நமக்கு தெரியாது. பக்கத்திலேயே கிருஷ்ணன் இருந்தாலும், அதாவது இரவு பகலாக அந்த கிருஷ்ணனை கொஞ்சம் குழாவிய அந்த யசோதை பக்கத்திலே இருந்தாலும், ஒவ்வொரு முறை அசுரவதம் செய்த போதும், ஒவ்வொரு முறை பூதனை வதனை செய்த போதும், அதே மாதிரி மற்ற இவங்கெல்லாம் வதனை செய்த போதும், ஒவ்வொரு ஒவ்வொரு முக்கியமான நபர்கள், பூதனை, சடகாசுரன், திருணாவர்த்தன், இவங்க எல்லாரையும் வதம் செய்த போதும் ஒவ்வொரு முறையும் அந்த பூதனை அவ அப்படியே அவளுடைய ஸ்தனங்களில் அவ்விஷத்தை தடவிக்கொண்டு கிருஷ்ணனுக்கு பால் கொடுக்கிறாள். பால் கொடுக்கும் போது ஒரு பூர்வ ஜென்மத்துல கிருஷ்ணன் வாமனாவதாரத்தில் அந்த இவருடைய மகள், அவர் வெளிச்சக்கரத்தோட மகள், அந்த மகளாக இருந்து இந்த வாமனனாக தெய்வம் வந்தபோது அந்த சிறுவனை பார்த்தவுடன் அவளுக்கு இவ்வளவு அருமையான குழந்தை, இவனுக்கு நான் பால் கொடுக்கணுமே அப்படின்னு தாயாக இருந்து ஆசைப்பட்டாளாம். ஆனா பலி சக்கரவர்த்திக்கு அவர் வதம் செய்தவுடன், அவர் அந்த கால் வைத்து அவர் பாதலோகத்திற்கு அனுப்பியவுடன் அந்த பெண் உடனே மனசு மாறி போயிடுச்சு. இந்த குள்ள பையன் என்ன செஞ்சிட்டாங்கிற மாதிரி அதற்கு முன்னாடி தாயாக இருந்து பாலூட்ட ஆசைப்பட்டவள் தந்தையை இது போன்று தண்டித்தவுடன் உடனே கோபம் வந்து விடுகிறது. இவனை கொன்னா என்ன அப்படின்னு ரெண்டு ஆசையும் நிறைவேற்றிய தெய்வம் கிருஷ்ணர்.
தாயாக இருந்து தாயாக வந்ததால், அதாவது பெண்ணாக வந்து தாய்ப்பால் ஊட்டுவதற்காக வந்தால் விஷம் கலந்த பால் அது. பால் கிருஷ்ணர் என்ன செய்கிறார்? பால் குடித்து பாலையும் உறிஞ்சி விஷத்தையும் உறிஞ்சி அவருடைய உயிரையும் உறிஞ்சி அவருடைய நல்வினை தீவினை எல்லாவற்றையும் உறிஞ்சி அப்படியே அவளை முக்தி அடைய செய்துவிட்ட தெய்வம் கிருஷ்ணர். எவ்வளவு அருமையான விஷயம். ஒரு ஆசைப்பட்டா கூட அதையும் நிறைவேற்றுகிறார். துராசைப்பட்ட போது அதற்கும் தண்டனை கொடுக்கிறார். இப்படி பூதனை அப்படியே அப்புறம் மலை மாதிரி இருக்கிற அந்த பெண் ராட்சசி அப்படியே அங்க வந்து செத்து கிடக்கிறா. அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு ஒரு 10 கிரேன் வச்சு தூக்க வேண்டியிருக்கும். அவ்வளோ பெரிய பூத உடல். அதுல கிருஷ்ணன் சின்ன பையனாக இருந்து கொண்டு அந்த இடத்துல அந்த அவருடைய உடம்புல அப்படியே நடந்து வர்றான். அப்போ இவ்வளோ பெரிய அரக்கி எப்படி கொண்டு இருப்பான் அப்படின்னு யசோதைக்கு தெரியவே இல்லையா. ஐயோ, இவனுக்கு என்னமோ ஒரு பெரிய ஒரு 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 பெரிய கண்டத்திலேருந்து இவன் தப்பிச்சான், தெய்வம் தான் இவனை காப்பாற்றியது அப்படின்னு ஒவ்வொரு முறையும் யசோதை சொல்வாளாம். என்னன்னா பக்கத்திலேயே இருந்து கருமை இருக்கிறதால தன்னை அப்படியே இருட்டிலேயே வச்சுக்குவான். என்ன தெரியும் அவளுக்கு? யசோதைக்கு வந்து தன்னுடைய கண்ணன் கிருஷ்ணன் எல்லாம் வல்ல பரம்பொருள் என்பது தெரியவே தெரியாது. தெரிந்தாலும் இந்த விஷமக்கார கண்ணன் அதை அப்படியே மாத்திருவாராம். அந்த மாதிரி கிருஷ்ணன் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான ரசமான பொருள் சொல்கிறார்கள். அதுல நம்ம ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது, கிருஷ்ணர் என்றாலே ரெண்டு விதமான விஷயங்களை தான் நம்முடைய பக்தர்கள் எல்லாருமே பலரும் அந்த ரெண்டு விஷயத்துல இருக்காங்க. ஒன்று பால லீலைகள், எப்படி அவன் தூக்கடிச்சான், ஒரு ஒரு கன்றுக்குட்டி வடிவில் ஒரு அசுரன் வருகிறான், அவனை ரெண்டு காலை அப்படியே பிடிச்சி அப்படியே சுழட்டி அப்படியே ஒரு ஒரு மரத்தின் மீது அடிக்கிறார். ஏனென்றால் அந்த மர உருவில் இன்னொரு அசுரன் இருக்கிறான். ஒரு அசுரனை வதைப்பதற்காக இன்னொரு அசுரன் மீது அடித்து கொள்கிறார். பகாசுரன் அப்படின்னு அப்படியே நெருப்பை கக்கக்கூடியவன். கிருஷ்ணன் அப்படியே விழுங்கிறார். அவன் வயிற்றுல போய் வயிற்று கிழிச்சுக்கிட்டு வெளியில வர்றார் கிருஷ்ணன். எல்லாம் பார்த்தா அந்த லீலைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். ஒரு பெண் வறுமையில் இருக்கக்கூடியவள், அந்த பெண் வந்து நாவல் பழம் விற்று கொண்டு வருகிறாள். அவளுக்கு எப்படியாவது அருள் பாலிக்க வேண்டும், அருள வேண்டும் அப்படின்னு, எனக்கு பழம் தர்றியா அப்படின்னு. நீ எனக்கு என்ன தருவ? என்கிட்ட காசு இல்லை. யாரு? பொய்யன். காசே இல்லை. அவ்வளோ பெரிய கிருஷ்ணன் என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறான். சரி என்ன தருவ அப்படின்னு. கொஞ்சம் நெல் இருக்க தரட்டுமா அப்படின்னு. இவன் சொல்ற அந்த சொல்லை பார்த்து நெல்லு கூட வேணாம், அவன் சொல்லே நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நாவல் பழங்களை கொடுப்பார். இல்லை இல்லை நான் சாதாரணமாக வாங்க மாட்டேன். அதுலேயும் ஒரு கௌரவம். சின்ன பொடியன் அவன் அந்த சமயத்துலேயும் அப்படி சொல்லலாம். கொஞ்சம் கை நிறைய, சின்ன கை, நான் பெரிய மனசு இல்லையா, அது சின்ன கையில கொண்டு வந்து இந்தா. அப்ப சொல்றான், நெல்லுக்கு ஒரு நெல்லுக்கு ஒரு பழம் அப்படின்னு அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. எப்படி இந்த சின்ன வயசுல எப்படி பேசுறானே அப்படின்னு அந்த அந்த நெல்மணிகளை எடுத்து நாவல் பழத்தை கொடுக்குறான். கொடுத்துட்டு அந்த நெல்மணிகளை எடுத்து அந்த கூடையில போட்டாலோ இல்லையோ, தெய்வத்தோட அனுகிரகம். எவ்வளவு நெல்மணி, இவ ஒரு 10 பழங்கள் கொடுத்திருந்தா நிச்சயமா ஒரு 20 நெல்மணியாவது போயிருக்கும். எண்ணி எண்ணி வேற கொடுப்பான், எண்ணி வேற கொடுப்பான். அப்படி கொடுத்த உடனே அந்த 10 எவ்வளவு நெல்மணி அந்த கூடையில அவள் போட்டாலோ அவ்வளவும் வைரக்கற்களாக தங்க கட்டிகளாக மாறியது வரலாறு. இப்படி அவ்வளவு அருமையான சரித்திரங்கள்லாம் அவரிடம் இருக்கு. கிருஷ்ணகா அப்படின்னா எப்படி காண, ரொம்ப வேகத்துல எளிதில் தென்படாதவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். கிருஷ்ணம் என்றாலே கருமை, கருமை நிற வண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒன்று, பால்ய லீலைகள்ல நாம அப்படியே பாகவதம் படிச்சு அப்படியே தோய்ந்து போய்விடுகிறோம். சொல்லி சொல்லி நினைத்து நினைத்து இன்புறுகிறோம். போதாது. swami vivekananda ஒரு இடத்துல சொல்றாரு, நம்முடைய பக்தர்கள் எப்படி இருக்காங்க, நிறைய இந்தியாவுல அவ்வளவு பேர் இருக்காங்க. கிருஷ்ணருடைய அந்த சேஷ்டைகள், லீலைகள் அதெல்லாம் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் இப்போது வேண்டியது ரஜஸ். கிருஷ்ணர் பிற்காலத்தில் எப்படி வாழ்ந்து காட்டினாரோ அதை நாம் கவனிக்க வேண்டும். தர்மத்தை உத்தாரணம் செய்வதற்காக, தீமைகளை போக்குவதற்காக, தாமச குணங்களிலிருந்து வெளியே வர வேண்டும். அதாவது உண்மையிலேயே மீரா போன்றோ ஆண்டாள் போன்றோ அந்த பக்தி இருந்தால் அது அது வந்து அது இதுவே கிடையாது, தடையே கிடையாது, அப்படியே அதிலே வளரட்டும். ஆனால் கிருஷ்ணருக்காக உருகி உருகி வேண்டியவர், வெறும் கௌபின ஒரு துண்டை மட்டுமே கட்டிக்கொண்டு பிருந்தாவனத்தில் சுற்றியவர் swami vivekananda. அப்படி அங்கு ஜபமாலை வைத்துக்கொண்டு யோசனை பண்ணி பாருங்க, சிக்காகோ சிங்கம் என்கிறோம். ஆனால் வெறும் ஒரு துண்டை மட்டும் வைத்துக்கொண்டு காலில் செருப்பு இல்லாமல், அடுத்த வேளை உணவு எங்கு கிடைக்கும், அடுத்து எங்கு நாம் ஓய்வெடுத்துக் கொள்ள முடியும், யார் நமக்கு நண்பர், எதுவுமே தெரியாது பிருந்தாவனத்தில். அப்படி கிருஷ்ணருக்காக உருகி உருகி வேண்டிய அந்த விவேகானந்தர் சொன்னது என்னவென்றால், இப்போதைக்கு நமக்கு, நம்முடைய நாட்டிற்கு, நம்முடைய ஹிந்து சனாதன தர்மத்திற்கு வேண்டியது புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணர் அல்ல. கொஞ்ச நேரம் அது மறந்து வைப்போம். கீதை உபதேசித்த சிம்மநாதம் முழங்கிய அந்த கிருஷ்ணரை பார்க்க வேண்டும் அப்படின்னார். ஏன்னா இந்த கதைகளையே மாட்டிக்கிறோம். கதைகள் அகத்தில் நம் பக்தியை வளர்த்து கொள்வதற்கு, ஆனால் புறத்தில் அதே மாதிரி நாமளும் ஒரு சாதாரண ஆளா போயிடுவோம். அந்த மாதிரி இல்லாம அங்கு ஒரு தர்ம சூக்ஷ்மம் இருக்கிறது. அகத்தில் கிருஷ்ணருக்காக அந்த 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 லீலைகளுக்காக ஏங்க வேண்டும். புறத்தில் அவர் என்ன சொன்னாரோ அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். இது swami vivekananda என்ற மகாச்சாரியர் அவர் காட்டி கொடுத்தது. இல்லைன்னா எல்லாருமே கோபிச்சந்தனம் இட்டுக்கிட்டு அப்படியே ஆண்கள் பெண்கள் மாதிரியும் பெண்கள் ஆண்கள் மாதிரியும் அது ஆட்டம் பாட்டம் போடுறது அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அது தர்மத்தை பாதுகாக்குமா அப்படி என்றால் அது சரி. தர்மத்தை பரப்புவது, பாதுகாப்பது ரெண்டுமே முக்கியம். வெறும் பரப்பிக்கிட்டே இருந்தாலும் அதுல பாதுகாக்கும் அந்த அந்த அம்சம் இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டும். யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல. ஆனா எல்லோருமே ஏதாவது ஒரு இடத்துல நின்றுடக்கூடாது, அதுதான் அங்க கவனிக்க வேண்டியது. அப்படி பார்த்தோம் என்றால் கிருஷ்ணர் என்ன சொன்னார், கீதையில என்ன சொன்னார், அதையும் நாம் கவனிக்க வேண்டும். லீலைகளுக்காக உருக வேண்டும். கிருஷ்ணருடைய கீதைக்காக அங்கேயும் நாம் உருக வேண்டும். எப்படி இங்கு வியர்வை சிந்த வேண்டும், அங்கு கண்ணீர் சிந்த வேண்டும். கீதை சொன்ன பாணியில் வியர்வை சிந்த வேண்டும், இங்கு அவருடைய பிரேமைக்காக கண்ணீர் சிந்த வேண்டும். இந்த ரெண்டுமே நமக்கு வேண்டும். அப்படின்னா கிருஷ்ணர் நம்ம ஏன் போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும்? அவருடைய லீலைகள் அருமையானவை, அவருடைய சாமர்த்தியங்கள், எப்படி பேசணும், பேசும்போது பொய் சொன்னா கூட பொருந்த சொல்லணும்னு சொல்லுவாங்க. பொய் சொன்னா கூட அதுல வந்து அவ்வளவு அந்த கோபிகைகள் அப்படியே மயங்கி போயிடுவாங்க. இவன் திருடி இருப்பான், கண்ணன் திருடி இருப்பான், வெண்ணையை திருடி இருப்பான். ஒரு வீட்டுல போய் அந்த வீட்டு பெண் நல்ல உயரமா இருக்கிறவ, அவ வந்து கையும் களவுமா பிடிச்சிருவா. பிடிச்ச உடனேயே வா உங்க அம்மா கிட்ட போய் நான் காமிக்கிறேன் அப்படின்னு. அப்ப என்ன சொல்லுவான், அக்கா அக்கா நீ பாரு, உன்னுடைய கன்னத்துல வந்து ஏதோ கருப்பா இருக்கு, அடுப்பு கறி போல இருக்கு அப்படின்னு. அப்படியா, கண்ணாடி கிடையாது, அப்படியே தொடச்சிக்குவா, இன்னும் இருக்கே அப்படிம்பா.
மறுபடியும் தொடச்சுக்கோ, நான் வேணா தொடச்சிக்கட்டுமா, சரி சரி அப்படிம்பா. அந்த வெண்ணெய், அந்த விரல்ல வெண்ணெய் இருக்கும், அதை எடுத்து லேசா எடுத்து அதை துடைக்கிற மாதிரி தொடச்சி வெண்ணெய் பூசி விட்டுருவான். பூசிட்டு நேரா யசோதை கிட்ட போய், உங்க பையன் பாருங்க திருடி இருக்கான் அப்படின்னு. பாருமா, நான் அவ எவ்வளோ உயரத்துல இருக்கா, நான் எவ்வளோ குள்ளமான பையன், இருந்தாலும் பாரு அவ பொய் சொல்றா, இதுல இருந்து தெரியுதா இல்லையா அப்படின்னு. அப்போ யசோதைக்கே கன்ஃபியூஷன் வந்துடும், ஆமா இவ சொல்றதுதான் பொய் அப்படின்னு. அந்த மாதிரி பொய்யும் கூட அவ்வளவு நயமாக இருக்கும், அவ்வளவு அப்படியே பக்தியை வரவழைக்கும். அதை நம்ம ரசிக்கணும். சாமர்த்தியம் இது சின்ன வயசுல இருக்கும் போது, பேச்சுத்திறன் சின்ன வயசுல எப்படி இருந்தது. அதன் பிறகு பார்த்தோம் என்றால் சிறந்த நிர்வாகி, சிறந்த நிர்வாகி. ஏதோ ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அம்பானி ஒரு பெரிய ஒரு பணக்காரர், நமக்கெல்லாம் தெரியும். அவர் எப்படி பணக்காரர் அது வேற விஷயம். ஆனா அவர் கோட் பண்ண ஒரு விஷயம் ரொம்ப நன்றாக இருந்தது. என்னன்னா, plan like Krishna, execute like Arjuna அப்படின்னு. பிளான் எப்படி பிளான் பண்ணணும், எது எப்படி எப்படி காய நகற்ற வேண்டும், சிறந்த நிர்வாகி யாரை எப்படி நடத்த வேண்டும். அரசு தூதுவராக செல்கிறார், அவரே ஒரு ராஜ்யத்துக்கு அதிபதி, ஆனாலும் பாண்டவர்களுக்காக இல்லை இல்லை தர்மத்திற்காக தூதுவராக செல்கிறார். எதிரியை கலங்கடித்தவர், அவ்வளோ பெரிய போரை நடத்தியவர், கீதையை உரைத்தவர், இப்படியெல்லாம் பல அருமையான பன்முக திறமை இருந்தும் எதுவுமே செய்யாதவராக இருப்பவர். பக்தர்களுக்கு பரமனாக இருக்கிறார். பரமனாக இருந்தும் பாமரனாக நம் போன்ற பக்தர்களிடம் கலப்பவர். என்ன எவ்வளவு பன்முக திறமை, பன்முக விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கிறத நாம் பார்க்க முடிகிறது. இப்படி கிருஷ்ணகா என்றால் நான் மறுபடியும் சொல்றேன், லீலைகளில் கண்ணீர் பெருக்க வேண்டும். அவருடைய போதனைகளை கடைபிடிப்பதற்காக, அதை பரப்புவதற்காக வியர்வை சிந்த வேண்டும். உழைப்பும் இருக்க வேண்டும், உணர்வையும் நாம் பாதுகாக்க வேண்டும். கிருஷ்ணரிடம் இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. ஒரே ஒரு சரித்திரம் சொல்லி நிறைவு செய்யலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஆனாலும் கூடுதல் தகவல் இருப்பதால் சொல்கின்றேன். ஒரு இந்த மாதிரி விஷமக்கார கண்ணன் திருடி அப்படி மாட்டிக்கிறான். கையும் களவுமாக அன்று மாட்டி விடுகிறான். மாட்டின உடனே யசோதைக்கு வந்து எல்லாரும் முன்னாடி அவமானம் ஆகிவிடுகிறது, திருட்டு பையன் அப்படிங்கிற மாதிரி. உடனே ஒரு கயிற்றை கொண்டு வந்து அது அந்த உரலை கட்டி வைக்கிறான். கட்ட முடியல, தாமோதர லீலை அது. அப்படியே அப்படியே உதரம், அந்த உதரத்தை அப்படியே வயிற்றுல ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கட்டுற பார்த்தா நிறைய கயிறு வரும். எவ்வளோ கயிறு போட்டாலும் அவனை கட்ட முடியல, ஓய்ந்து போய் விடுகிறாள். அப்போ கிருஷ்ணன் கட்ட முடியலையம்மா, சரி இப்ப கட்டு அப்படின்னு. அது வரைக்கும் அப்படியே பருமனாக இருந்தவன் சட்டுன்னு அப்படியே லகுவாக ஒல்லியாக மாறி உடனே அது கூட யசோதை யோகா மாயையால் அது கூட அவருக்கு மறந்து விடுகிறது. அவர் கவனிக்க முடியவில்லை. அந்த உரலை வச்சு கட்டிடுறா. அப்படி கட்டும் போது கூட அந்த லீலை கூட அருமையான லீலை. எப்படி கட்டிடுறா? கட்டின உடனே தனக்கு வந்த சங்கடத்தையும் கூட இன்னொருவருக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் கிருஷ்ணர். இவ கட்டிட்டு போயிடுறான். கண்ணன் அந்த உரலை வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவா மெதுவா போறான். வீட்டை கடந்து தோட்டத்திற்கு போகிறான். அங்கு 2 மருத மரங்கள் இருக்கின்றன. அந்த மருத மரங்கள் வந்த வரலாறு கொஞ்சம் நினைவுபடுத்திக் கொள்வோம். குபேரனுக்கு 2 மகன்கள் இருந்தார்கள். அந்த 2 பேர் நலகூபரன், மணிக்ரீவன், 2 பேர். அந்த 2 பேருமே அவ்வளவு அழகாக இருப்பார்களாம். அதனால என்னாச்சு, நல்ல சம்ஸ்காரங்கள் உடையவர்கள் தான். ஆனாலும் கொஞ்சம் போகத்தில் நாட்டம் உண்டு. கைலாயத்திற்கு செல்கிறார்கள். அங்கு சிவபெருமானுக்கு அவர்கள் நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கைலாயத்திற்கு போன அதே போன்று மற்ற லோகங்களுக்கும் போகிறார்கள். ஒரு லோகத்திற்கு அப்படி போகும்போது அந்த அப்சர மாதர்கள் அவங்களிடம் சிக்கிக் கொள்கிறார்கள். சிக்கிக்கொண்டு ஆடல் பாடல் குடி எல்லாமே இருக்கு. எல்லாமே எப்படி இருக்கும்போது ஆடல் பாடல் எல்லாம் ஜலக்கிரீடை செய்கிறார்கள். ஜலத்தில் நிர்வாணமாக குளித்துக் கொண்டிருக்கிறார்கள் பெண்கள் முன்னாடி. அது அரசர்களுடைய அந்த காலத்து அரசர்கள் அப்படி இருந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தபோது அந்த வழியாக நாரதர் வருகிறார். வந்த உடனே அந்த பெண்களுக்கு ரொம்ப அவமானம், கூச்சமா போய்விடுகிறது. ஆடையை எடுத்து போட்டுக்கொண்டு அவர்களை வணங்கி கொண்டு ஓடிவிடுகிறார்கள். இவர்கள் 2 பேரும் போதையின் உச்சத்தில் இருந்ததால் நிர்வாணமாக, அதாவது ஆடையின்றி அப்படியே நிற்கிறார்கள். மரம் மாதிரி நிற்கிறாங்களாம். நாரதர் கேட்கிறார், மரம் மாதிரி நிற்கிறீங்களே அப்படின்னு. அது கூட அவர்களுக்கு புரியவில்லை. அப்படி இருக்கும் போது நாரதர் அவரை வணங்க வேண்டும். யாராக இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு ஆச்சாரியர் அவர் வந்திருக்கிறார். அவரை எதிர்கொண்டு இருக்கும் போது வணங்கவில்லை, மரியாதை செலுத்தவில்லை. மூன்றாவது, ஆடையின்றி நிற்பது அவருக்கு அவமானம். ஏன் வணங்க வேண்டும்? ஆச்சாரியர்களையும் பெரியோர்களையும் ஏன் வணங்க வேண்டும் என்றால், அந்த மனிதருக்கு மட்டும் கொடுக்கும் மரியாதை அல்ல. நாரதர் என்றால் நாரதம், உயர்ந்த விஷயங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆச்சாரிய பீடத்திற்கு மதிப்பு தர வேண்டும். அப்படி சொல்லும் போது ஆட்களுக்கு மதிப்பு உண்டு, அதை விட அந்த ஆளுமைக்கு அதிக மதிப்பு தர வேண்டும். இவர் மரியாதை தராமல் ஜடம் போன்று மரம் மாதிரி அப்படி நின்றதால் நாரதர் பார்க்கிறார், நீங்க ரெண்டு பேருமே மரங்களாக ஆக கடவது, சபித்து விடுகிறார். சபிச்ச உடனே ரெண்டு பேருக்கும் சாபம் கிடைச்ச உடனே திடீர்னு அப்பதான் போனது மானம், துணி மட்டும் இல்ல மானமும் போயிடுச்சு, இந்த பெரிய கொடுப்பினையும் போய்விட்டது, இந்த கைலாயத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பாக்கியமும் போய்விட்டது அப்படின்னு. அப்போ மறுபடியும் மறுபடியும் கெஞ்சி கேட்கிறார்கள். அப்போ அவர் சொல்றார், கிருஷ்ணருடைய திருப்பாதம் பட்ட பிறகு உங்களுக்கு மீண்டும் அந்த பழைய தோற்றம் கிடைக்கும். உடனே மணிகிரீவன் அந்த நலகூபரன் ரெண்டு பேருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மருத மரங்களாக நிற்கிறார்கள். கிருஷ்ணர் வந்தவுடன் அந்த உரல் இந்த ரெண்டு மரங்களுக்கு நடுவில் போகிறது, அங்க மாட்டிடுச்சு, மேற்கொண்டு போக முடியவில்லை. தன்னுடைய பயணம் போக வேண்டும். அதே போன்று தடையாக இருக்கும் ரெண்டு மரங்களுக்கும் ஒரு அவருடைய அடுத்த அவருடைய ஆன்மீக பயணமும் தொடர வேண்டும் என்பதற்காக அந்த சின்னஞ்சிறு பாதத்தினால் ஒரு உதை விடுகிறார். ரெண்டு மரங்களும் விழுந்து விட்டன. நடுவுல வந்து குட்டி கிருஷ்ணன், பாலகிருஷ்ணன் அங்கு அப்படியே படுத்திருக்கார். இந்த உரல் ஓரத்துல இருக்கு. இந்த மரம் விழுந்த அந்த சத்தத்தை கேட்டு யசோதை ஓடி வருகிறாள். அப்போது அவள் சொன்னது, இவன் எப்படித்தான் பிழைத்தானோ தெரியவில்லையே, தெய்வம்தான் இவனை காப்பாற்றியது அப்படின்னு மறுபடியும் யசோதை சொல்வார். ஆமா, தெய்வம்தான் காப்பாற்றியதுமா அப்படின்னு அந்த கிருஷ்ணனே சொல்வான். அப்படி இப்படி ஒரு எளியவன். ஆனா நம்ம அந்த கிருஷ்ணரை வந்து சாதாரண லீலைகள்ல மட்டும் நாம் பார்த்து ஆனந்தம் அடைந்து கொண்டே இருக்க முடியாது. அந்த ஆனந்தம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். போதனைகளை மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி அவர் எந்த ரோலை எடுத்தாலும் சரி, எந்த எந்த பொறுப்பை எடுத்தாலும் சரி அதி அதி அற்புதமாக முடிப்பார். அந்த கோணத்திலிருந்து நாம் எல்லோரும் அவரை, கிருஷ்ணரை வாசிக்க கற்க வேண்டும். எப்படி ஒரு தூதராக இருந்து செயல்படுத்துகிறார், போர் எப்படி நடத்துகிறார். தர்மத்திற்காக போர் நடத்துவது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அவர் நினைத்திருந்தால் சகாதேவன் சொல்வார், போரை எப்படி தடுப்பது, ஒன்னே ஒண்ணுதான், கிருஷ்ணனை கட்டி போடுங்க, எல்லாம் பண்ணிடலாம். அவர் நினைத்தால் போரை நிறுத்த முடியும். ஆனா தர்மம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணர் போரிடுகிறார், போராட வைக்கிறார். அந்த சிறந்த நிர்வாகியோட அருளை நாம் வேண்டுவோம். அந்த சிறந்த அவ்வளவு வேலைகளை செய்து கூட எதிலுமே அவர் பற்று இல்லாமல் இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணருடைய அந்த அருள். கிருஷ் அப்படின்னாலே நிலத்தை தோண்டுவது, நிலம் என்பதை குறிக்கும். இப்ப கிருஷதி அப்படின்னா உழுவதற்கு நாம சொல்றோம் கிருஷதி என்று சொல்வோம். கிருஷ் என்றால் நிலம், ந என்றால் நலம், நிலம் நலம். என்ன ஆகும்? கிருஷ்ணன் அப்படின்னா நிலத்திற்கு நலம் செய்பவன் என்பது பொருள். நிலம் அப்படின்னா இந்த பூமி மாதாவிற்கு நன்மை செய்யக்கூடிய கிருஷ்ணன், நன்மை செய்யக்கூடிய கிருஷ்ணன் என்பது புரியும். ஒரே ஒரு உதாரணம், அந்த ஒரு பெரிய ஒரு குளத்துல வந்து அவ்வளவு விஷம் இருக்கிறது. அவ்வளவு விஷம் இருந்து அது எல்லாருமே வந்து அந்த ஒரு பாம்பு அந்த விஷம் கலந்த அந்த அந்த குளம் வந்து மக்களுக்கு பயன்படாதபடி இருக்கு. அந்த அந்த இருக்கக்கூடிய அந்த அந்த நாகப்பாம்பை விரட்டி அடிச்சு அதை வதம் செய்து அங்கிருந்து துரத்தி அந்த குளத்தை காப்பாற்றியது யார் என்றால் கிருஷ்ணர் தான். அப்படி நிலத்திற்கு நன்மை செய்பவர் மட்டும் இல்ல, எல்லா பஞ்சபூதங்களையும் அவர் காப்பாற்றி கொடுக்கிறார் என்பது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த கிருஷ்ணர் நமக்கு என்றென்றைக்கும் வழிகாட்ட வேண்டும். நாம் பக்தியோடு இருக்க வேண்டும். அவருடைய லீலைகளில் கண்ணீர் வடிப்போம். அவருடைய போதனைகளுக்காக வியர்வை சிந்துவோம், சிந்த வைக்க வேண்டும். அவரே அதற்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நிறைவு செய்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.